ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோக்குள்ள Cook With Comali season 6 நிகழ்ச்சி தொடங்கி வெற்றிகரமாக நடைபெற்று வருது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது முதல் ஆளாக வந்து பார்த்தீங்கன்னா பிரபலம் ஒருத்தவங்க வெளியேறிருக்காங்க. அதாவது இந்த ஒரு சீசனோட முதல் Eviction வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்றிருக்குது. யாரு முதல் ஆளாக வெளியேறிருக்காங்க அப்படின்றத வீடியோக்களை போய் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு சீசன்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரபலங்கள், அதாவது மிகவும் முக்கியமான நிறைய பிரபலங்கள் போட்டியாளராக கலந்துருக்கிறாங்க. இந்த போட்டியாளர்களில் உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, இந்த ஒரு சீசன் தொடங்கி 3 வாரங்கள் வந்து ஆகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில முதல் போட்டியாளராக யாரு வெளியேறுவாங்க அப்படின்றக்கான ஒரு எதிர்பார்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது யாரும் எதிர்பாராத விதமாக சோசியல் மீடியாவின் பிரபலமான சௌந்தர்யா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஆளாக வெளியேறியிருக்காங்க. இது பெரும் அதிர்ச்சி வந்து கொடுத்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் சௌந்தர்யா வெளியேறினது ஏற்றுக்கொள்ள முடியாது, சௌந்தர்யா வெளியேறியது சரியில்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சிலர் வந்து கருத்து வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் சௌந்தர்யாவின் நேர்மையான பங்களிப்பு மற்றும் அனைவரிடமும் பாசமாக அவர் நடந்து கொண்ட விதம் குறித்து பலரும் பாராட்ட தெரிவிச்சுட்டு வராங்க. சோசியல் மீடியாவின் பிரபலமான சௌந்தர்யா வெளியேறினதை பத்தி உங்களோட கருத்து என்ன? சௌந்தர்யா வெளியேறாம வேற எந்த போட்டியாளர் வெளியேறினா நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.